ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1 லட்ச ரூபா பரிசு தொகையோட 2024ஆம் ஆண்டிற்கான பசுமை சாம்பியன் விருதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. 2024ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு பசுமை சாம்பியன் விருது சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பொருட்டு தங்களை முழுமையாக அர்ப்பணித்தவர்களுக்கு, அதாவது தனிநபர்கள் இல்லைன்னா அமைப்புகளுக்கு பசுமை சாம்பியன் விருது வந்து 3 பேருக்கு வந்து தலா 1 லட்ச ரூபா வீதம் வந்து பரிசு தொகை வந்து வழங்குறாங்க. சுற்றுச்சூழல் கல்வி மற்றும் பயிற்சி, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பசுமை தயாரிப்புகள், பசுமை தொழில்நுட்பம் தொடர்பான விஞ்ஞான ஆய்வுகள், நிலைத்தகு வளர்ச்சி, திடக்கழிவு மேலாண்மை, நீர் மேலாண்மை, நீர்நிலைகள் பாதுகாப்பு, காலநிலை மாற்றத்துக்கு உட்படுதல், தணிப்பு நடவடிக்கை, காற்று மாசு குறைத்தல், பிளாஸ்டிக் கழிவுகளின் மறுசுழற்சி மற்றும் கட்டுப்பாட்டு நடவடிக்கை, சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு மற்றும் பாதுகாப்பு போன்றவற்றில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வை வந்து சிறப்பாக தங்களுடைய மாவட்டத்தில் செயல்படுத்திய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள், குடியிருப்போர் நலச்சங்கம், தனி நபர்கள், உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு இந்த பசுமை சாம்பியன் விருது வந்து தமிழ்நாடு அரசு வழங்குறாங்க. பசுமை சாம்பியன் விருது தேர்வு செய்யக்கூடிய குழு மூலம் தகுதி வாய்ந்த 3 நபர்களை வந்து தேர்வு செய்கிறாங்க. இதற்கான விண்ணப்ப படிவத்தை தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாடு வாரியத்தினுடைய அந்த இணையதளம் www.tnpcb.government.in இந்த இணையதளத்தில் நீங்கள் வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். இன்னும் கூடுதல் தகவல் தேவைப்படுவோர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பொறியாளரை வந்து நீங்கள் அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பசுமை சாம்பியன் விருதுக்கு விண்ணப்பிக்க 15/4/2025க்குள்ள கடைசி நாள். சுற்றுச்சூழல் சார்ந்த செயல்படுபவங்க இந்த பசுமை சாம்பியன் விருதுக்கு விண்ணப்பிச்சுக்குங்க. நன்றி.